வணக்கம். பூமியை தாண்டி வேற ஏதாவது கோள்கள்ல உயிரினங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். பூமி தான் சூரிய குடும்பத்தோட ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கு. இதனாலதான் இங்க நீர் உருவாச்சு. நீர் உருவானதுனால உயிர்கள் உருவாச்சு. நிலத்திலையும் நீர்லையும் வாழக்கூடிய உயிரினங்கள் உருவாச்சு. நிலத்தில் மட்டும் வாழக்கூடிய உயிரினங்கள் உருவாச்சு. குரங்கு உருவாச்சு. குரங்கிற்கும் மனிதனுக்கும் நேரடி தொடர்புடைய ஒரு மூதாதையர் இனம் உருவாச்சு அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்ப இந்த பூமியில மட்டும்தான் உயிர்கள் வாழுதா அப்படிங்கிற கேள்விய நாம வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள்கிட்ட வைக்கிறப்ப விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியை தவிர வேற ஏதாவது கோள்ல கண்டிப்பா உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இதுவரைக்கும் நாம கண்டுபிடிச்ச கோள்கள்ல 1-2 மட்டும்தான் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா அந்த உயிர்களையுமே நாம கன்ஃபார்மா இருக்கு அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாலிவுட் திரைப்படங்கள்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஏலியன்களை பத்தி அவங்க வந்து பூமியில வந்து இறங்குவாங்க, பூமியில பல்வேறு விதமான நாசகர செயல்களை செய்வாங்க, அதுலயும் ஒரு சில ஏலியன்கள் நல்ல ஏலியன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி திரைப்படங்கள் நிறைய வந்திருக்கு. இந்த திரைப்படங்களை பார்த்த மக்களுக்கு விஞ்ஞானிகள் ஒரு பக்கம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோள்ல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னொரு சைடு மக்கள் இந்த திரைப்படத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன முடிவு பண்றாங்க, அப்ப ஏலியன் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த விஷயத்தை பத்தின ஒரு ஆராய்ச்சி, ஒரு யோசனையே இல்லாத ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலியன் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கதை, அந்த கட்டுக்கதையை தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி இந்த கட்டுக்கதைன்னு சொல்றாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. அப்படி கட்டுக்கதையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே சுத்தமா கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை பத்தி நம்ம தேடி படிச்சோம் அப்படின்னாலே இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பிரம்மாண்டமானது அப்படிங்கிறது தெரிய வரும். அதுல எத்தனை சூரிய குடும்பங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். எத்தனை பால்வெளி அண்டங்கள், எத்தனை லட்சக்கணக்கான பால்வெளி அண்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அப்ப இத்தனை பால்வெளி அண்டங்கள், லட்சக்கணக்கான பால்வெளி அண்டங்கள் இருக்கிறப்ப ஒரு பால்வெளி அண்டத்திலேயே கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு விண்மீன் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கோடிக்கணக்கான இருக்கு ஒரு பால்வெளி அண்டத்துல. அப்ப அந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பால்வெளி அண்டங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
அப்ப இதுல இருந்து நாம தெளிவா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நம்ம பால்வெளி அண்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சூரிய குடும்பங்கள் இருக்கு. அதுலேயே நிறைய உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவ்வளவு கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சூரிய குடும்பங்கள் இருக்கிறப்ப நாம பூமி வந்து பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமா வந்து இதுல ஹேபிட்டபிள் ஜோன் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். பூமி வந்து சூரியனை சுத்தக்கூடிய அந்த தட்பவெப்ப சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இப்படி கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கிறப்ப அப்ப அதுலயும் இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கோள் கூடவா உருவாயிருக்காது இப்படிங்கிற விதத்துல யோசிச்சோம் அப்படின்னாலே ரொம்ப கிளியரா தெரிஞ்சிரும் இந்த ஏலியன்கிற கான்செப்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏலியன்கிற கான்செப்ட் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் நட்சத்திர தொகுப்புகள் இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல பூமி மட்டும்தான் ஒரு ஹேபிட்டபிள் ஜோன்ல சுத்தி வந்துகிட்டு இருக்கு. ஒரு சூரிய குடும்பத்துல ஒரு சூரியனா நம்ம பூமி மட்டும்தான் சுத்தி வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கான வாய்ப்புகள் நிறைய சூரியனுக்கும் அதை சுத்தி வரக்கூடிய கோள்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அப்ப ஒண்ணு மாதிரியே இன்னொன்னு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிகுதியா இருக்கு. அப்ப இந்த கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்களோ பால்வெளி அண்டங்களோ ஏன் ஒண்ணு மாதிரியே இன்னொன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வருது. சாதாரண ஒரு மரம்னு எடுத்துங்களேன், ஒரு மரம், ஒரு ஆப்பிள் மரமோ ஏதோ ஒரு மரம், பழம் பழுக்கக்கூடிய ஒரு மரத்துல இருந்து விழுகக்கூடிய பழங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அதுல இருக்க எல்லா பழத்தையும் ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு பழமாவது மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப சாதாரண பூமியில இருக்கக்கூடிய அந்த மரத்தோட இதை வச்சே நம்ம யூகிச்சு பார்த்தாலே தெரிய வருது ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய நம்ம அந்த பிரபஞ்சத்தை சுற்றி வரக்கூடிய விண்மீன் தொகுப்புகள், விண் சூரிய குடும்பங்கள்ல கண்டிப்பா பூமி மாதிரி ஏதாவது ஒரு கோள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளோட கருத்தா இருக்கு. இதை வந்து ஒரு சிலர் கட்டுக்கதைன்னு சொல்றாங்க. அது கட்டுக்கதைன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதை நல்லா யோசிச்சு பார்த்தாலே நமக்கு தெரிய வரும். அப்ப படத்துல காட்டுற மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா அந்த வேற்றுகிற உயிரினங்கள்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கேள்விக்குறிதான். அவங்க எந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்மளை விட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா இருக்காங்களா இல்ல நமக்கும் குறைவான டெக்னாலஜியை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கு. அதற்கான பதில் அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல தான் நமக்கு தெரிய வரும். ஒளியின் வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்போதைக்கு அது சாத்தியம் இல்லைதான். அப்படிப்பட்ட ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஏலியன் தொடர்பான மர்மங்கள் நிறைய விலகி வரும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணும். அப்ப இப்பயே பூமியில வந்து பறக்கும் தட்டை பார்த்தேன், ஏலியன் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வேணா சொல்லலாம், இது வந்து ஒரு கட்டுக்கதையா இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்த பிரபஞ்சத்திலேயே வேற்றுக்கிற உயிரினங்கள் இல்லை அப்படின்னு சொல்றத, இல்லைன்னு சொல்லி அதை கட்டுக்கதைன்னு சொல்றத நம்மளால ஏத்துக்கவே முடியாது. கண்டிப்பா ஏதோ ஒரு கிரகத்துல வேற்றுக்கிற உயிரினங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது நம்மளை விட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா இருக்கா இல்ல நம்மளுக்கும் குறைவான அறிவு கொண்ட உயிரினங்களா இருக்கா அப்படிங்கறது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த ஆராய்ச்சிகள்ல தான் நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ண போறோம். நன்றி.